பேரனை இன்னும் காணுமே இல்ல. அன்னைக்கு போய் நேர்ல போய் ஒரு எட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். நல்ல நாள் பார்த்து நாள் குடிச்சிட்டு வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நேர்ல போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு ஆளையும் காணும், இன்னுமா நாள் குடிச்சிட்டு இருக்காவ? வேலை சொல்லிதான் எல்லாத்துக்கும் இருக்கு, யாருக்கு தான் வேலை சொல்லி இல்லாம இருக்கு? காப்பு கட்டுற வேலையை பாக்காதாமா இப்படி ஐய பாட்டு இருக்காவ? நேர்ல போய் சொல்ல வேண்டிய கடமைக்கு நாமே சொல்லிட்டு வந்தாச்சு. நான் ஐயா பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் காப்பு கட்டி கூட்டு போனா ஐயெல்லாம் அக்யூஸ் பண்ணி வரணும். நம்ம ஓயாம இப்படி சொல்லிட்டு இருக்க முடியுமா? என்ன நினைப்பாவ? பார்த்தா பெத்த பிள்ளை கூட இருந்தாலும் அங்க இருக்க சம்மதிக்க மாட்டேங்காவ. எப்படா பிரிய வீட்டுக்கு அனுப்பணும்னு காத்துட்டு இருக்காளா அப்படிம்பாவ. அவ மாமி அவரு ஏடாகுடமான ஆளு, அவட்ட ஒண்ணும் பேச முடியாது, பதில் சொல்ல முடியாது. அவ சொன்னதே சொல்லிக்கிட்டு இருப்பா. வருவாரு வருவாரு, மர்மம் வராம எங்க போறாரு? ஏன்னா என்னெல்லாம் மனசுல நினைச்சிட்டு இருக்கா? நம்ம நேர்லயே ஒரு எட்டு சொல்லிட்டு வந்தாச்சுல. நமக்கு என்ன ஒரு பிள்ளையா இருக்கு, இவனை வச்சு லாப நஷ்டம் பாத்துக்கிட்டு இருக்கிறது. அவளுக்கு அடுத்து இன்னும் ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல, அந்த பிள்ளைகளுக்கு காலகாலத்துல கல்யாணம் முடிச்சு லாப நஷ்டத்தை பாக்காண்டாம எல்லாம் நம்ம இருக்கும்போது பார்த்ததெல்லாம் சரியா போச்சு. நமக்கு வயசு நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டு போகுதுல்ல, என்ன செய்ய? சொல்லிட்டு வந்திருக்கு. சரி இந்த நாள்ல நாள் குடிச்சிட்டு வாரேன்னா வா வாரேன் வரலன்னு ஒரு பதில் சொல்லலாம்ல. ஐயப்பாட்டு இருக்காவ. சரிப்பா எல்லாம் சரிதான். சரி மருமகனை சொல்லி குத்தல இல்ல, மருமகனுக்கு அங்க வேலை வெட்டி நிறைய சுவாலி இருக்குல்ல, அவர் சொல்லி அவர் தான் பாக்கணும், வேற யாருமே பாக்காவா? என்ன செய்ய? அவரு அவர் சொல்லி பார்த்தாதான் வருவாரு. எப்படி சீக்கிரம் ஒரு நல்ல நாளா குடிச்சிட்டு வந்துருவோம் மாமா அப்படின்னு சொல்ல வந்துருக்கா. சரி இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்து பாப்பா, நாளைக்கு நான் நேர்ல போய் என்னன்னு கேட்டு வரேன்.
அப்புறம் மௌனம் எங்க என்ன என்ன கதை விட்டுட்டு இருக்கீங்களா? கஞ்சி குடிக்க நேரம் ஆயிட்டா, கஞ்சி குடிக்க வர வேண்டியதானே. கொஞ்சம் நேரம் ஆனாலும் கஞ்சி காய்ச்சிட்டே காய்க்கல, எனக்கு வயிறு பசிக்கு அப்படிதான் பசிக்கு அப்படின்னு நாங்க வந்து சண்டை போடவே நிலைய இருந்துச்சு நிப்பியே. சோறு வச்சு சாப்பிட வேண்டியது எங்க என்ன என்ன கதை வந்துகிட்டு இருக்கீங்கள?
கொஞ்சமாவது கவலை இருக்கா? எப்ப பார்த்தாலும் சுவாதுங்கன்னு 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 சொல்லிட்டு இருக்க. பிள்ளை பத்த பேத்தியா வீட்டுல இருக்க காப்பு கட்டி அனுப்பாம இன்னொரு பேத்தியா கல்யாணம் முடிக்கிற விவசாயத்தை இன்னும் மாப்பிள்ளை வேற வந்து போயிருக்கான ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணுமே அந்த எண்ணம் இல்ல. எப்ப பார்த்தா சோறு சாப்பிட்டியா சோறு சாப்பிட்டியான்னு கேட்டா ஒரு மனுஷனுக்கு கோவம் வராதா?
என்ன என்னது வாழ்க்கையில எப்ப நடக்கணுமோ அப்பதான் நடக்கும். நீ நானும் கவலைப்பட்டா எல்லாம் நடந்த மாதிரி கஞ்சி தண்ணி குடியாம இருந்தா எல்லாம் சரியாயிருமா? வாங்க நம்ம சாப்பிட போவோம்.
இல்ல நீ என்ன இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? நடக்க வேண்டிய நேரத்தை நடக்குமா? நம்ம ஏதாவது ஒரு விசேஷம் நடக்கணும், நடத்தி எடுத்துக்கிட்டு செய்வோம் அப்படின்னு நம்ம நினைச்சு முன் வந்தாதெல்லாம் முடியும். சும்மா நடக்க நடக்கும் சொல்லிட்டு வீட்டுல சோத்த போய் தின்னுட்டு அப்ப எல்லாரும் உறங்குங்க, அதுதான் நடக்கும். வேற என்னத்த நடக்குதுனால நம்ம ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தாதால முன் வந்தாதால சரி அந்த காரியம் நடத்தணும் அப்படின்னு வந்து நடத்தினாதெல்லாம் நடந்து முடியும். சும்மா உன் பேச்சு இருந்தா ஒண்ணும் சரிப்பட்டது, நீ வாயை முட்டு வீட்டுக்குள்ள போ.
ஒரு பத்து பைசா வருமானத்துக்கு உண்டான வழியை காணும். நீ நினைச்ச உடனே கல்யாணத்தை நடத்திடலாமா? கல்யாணம் என்ன லேசுப்பட்ட காரியம் நினைச்சிட்டு இருக்கியா? எது செலவாகும் என்ன ஆகும் அதெல்லாம் ஒண்ணும் யோசிக்கிறது கிடையாது. சும்மா எடுத்தாங்க வாய்க்கிலேயே பேசதான் நல்லா இருக்கும். மாப்பிள்ளை எங்க வந்து வருஷம் நிற்க அவன் பேச்சையில கல்யாணம் முடிக்கிறதுக்கு இப்ப சண்டை தானே சண்டை போட்டு கிடக்க. நீ வாங்க நம்ம சாப்பிட சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிடலாம் கிடக்காரு நமக்கான வாழ போவோம் நம்ம வீட்டுக்குள்ள.
மூணு பிள்ளை பெற்றிருக்காங்க, பிள்ளை பெற்றவனுக்கும் கவலை இல்ல, அவன் பேத்தியாளுக்கும் கவலை இல்ல. ஒண்ணுக்கு மூணு பேத்தியா வச்சிருக்காங்க, சரி கல்யாணம் முடிச்சு கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கவலை இல்ல. நல்ல நேரத்துக்கு நேரம் பொங்கணும் திங்கணும் உறங்கணும். அப்படி இருந்தா என்ன நீ போவ? நம்ம எல்லாம் கவலைப்பட்டு கவலைப்பட்டு கஞ்சிடியாம கிடக்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் நம்ம தலையெழுத்து.
தாத்தா எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா?
அது யாரு எங்கேயோ கேட்ட சத்தமா இருக்கு, பேரன் சத்தமா இருக்கு, ஆள் சரியா புரியலையா, கண்ணு வேற புகையா இருந்த மாதிரி இருக்கு, ஒண்ணும் தெரியலையா, முகம் ஒண்ணு தெளிச்சலா தெரியலையா, கொஞ்சம் கிட்ட வாங்கயா அவனாயா கண்ணு தெரியும் நல்லா.
என்ன தாத்தா கண்ணு தெரியலன்னு தெரியல. உங்க பேரன் கோபாலு ஆனா கண்ணாடி போட்டிருக்கீங்களா? மாறுமா கண்ணு தெரியல, அவ்வளவு வயசா ஆயிட்டு.
ஏன் பேராண்டி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஒன்னதான் விடிய காலத்துல இருந்து தேடிட்டு இருக்கேன், நீ வருவாங்க வாசல்ல நின்னுகிட்டு இருக்கேன். இந்த பையன் கோபாலு வாரம் நானா இன்னும் வர காணுமே அப்படின்னு என் மகன்ட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன். இப்பதான் பேசியிருந்தா என் மகன் வீட்டுக்குள்ள வர, அதுக்கு மேல நீயும் வந்து நிக்கு. உங்க அப்பா எப்படி இருக்கா, நல்லா இருக்கா, கஞ்சி தண்ணி குடிச்சியா?
எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காவ? நீ என்ன இப்படி மெலிஞ்சு ஒண்ணுக்காம இருக்க, கஞ்சி தண்ணி குடியாம இருக்கியா? வேலை ரொம்ப உனக்கு வயசான காலத்துல வேலை எதுவும் செய்யாத தாத்தா. கீழே இருந்தா எந்திக்க முடியலங்க, எந்திரிச்சா இருக்க முடியலங்க. மாதிரி நீ என்ன வேலை செஞ்சுட்டு கிடக்க? உன் பாட்டு நேரத்து நேரம் சாப்பிட்டு பாட்டு சும்மா இரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பேராண்டி, என் மகன் என்ன ஒரே வேலை செய்ய விட மாட்டான். அப்பா நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல சும்மா இருந்தாலே போதும் எங்க கூட, எனக்கு அதுவே போதும் அப்படிமா என் மகன். இந்த பியாச்சா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடியாம இருக்கலாம் அந்த ஏக்கம் இந்த மாதிரி உடம்புக்குலாம் ஒண்ணும் செய்யல, நான் நல்லா தான் இருக்கேன். நேரத்து நேரம் நல்லா தான் சாப்பிட்டு நல்லா தான் இருக்கேன். உடம்புக்குலாம் ஒண்ணும் செய்யல பேராண்டி.
அதான் முடியுமே தாத்தா, நீங்க கவலைப்பட்டாலும் உங்க பேத்தி மாதிரி கல்யாணம் முடிய போகுதா? அதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்தாலும் கல்யாணம் முடியும்னா டக்குன்னு முடிஞ்சிருமே. அதுக்கு பட்டு கவலைப்பட்டு கஞ்சி தண்ணி குடியாம இருக்காங்க. உடம்ப நல்லா பாத்துக்காங்க. பேத்தியா மாதிரி கல்யாணத்துக்கு நீ தெம்பா இருக்காண்டாமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பேராண்டி, நானும் அது எதுவும் நினைக்கிறேன். அதெல்லாம் சாப்பிட்டு நல்லாதான் இருக்கு. இருந்தாலும் மனக்கவலை ஒண்ணு இருக்கதெல்லாம் செய்யும், என்னதான் ஆறுதல் சொன்னாலும். சரி பேராண்டி, காப்பு கட்டுறது என்னைக்கு என்னைக்கு நாள் குறிச்சிருக்கீங்களா? என்ன நாள்ல கூட்டிட்டு போனேன்னு இருக்கீங்க?
ஆமா தாத்தா, காப்பு கட்டுறதுக்கு நாலு நாள் குறிச்சாச்சு. மூணாம் தேதி குறிச்சிருக்கேன். நல்ல நாள் தானே, அன்னைக்கு காப்பு கட்டி கூட்டு போறேன் பொண்டாட்டி பிள்ளையில.
பேராண்டி நாலாவது நாள் தானே முகூர்த்த நாள் அங்கங்க கல்யாணம் வச்சிருக்கான்னு என் மகன் சொன்னானே, நீங்க மூணாம் தேதி குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா? நல்ல நாளா எப்படி?
தாத்தா நானும் நாலாம் தேதி தான் முதல்ல குறிச்சிருந்தேன். அப்புறம் எங்க அப்பா தான் சொன்னாவா, அது நாலாம் தேதி முகூர்த்த நாள்ல சமையல்காரன் ஒரு ஆள் நமக்கு கிடைக்காத, நீ நாலாம் தேதி குறிச்சிட்டு வந்திருக்க, மூணாம் தேதி குறிச்சிட்டு வா, மூணாம் தேதி நல்ல நாளா தான் இருக்கு அப்படின்னு. அதான் மூணாம் தேதி குறிச்சிட்டு வந்திருக்கேன் தாத்தா.
புதன்கிழமை நல்ல நாள் தான், பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாவா, அப்படி நல்ல நாள் தான், ஒரு முகூர்த்த நாள் தான், அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரி பேராண்டி, சாப்பாட்டுக்கு என்ன சொல்லியிருக்க? என்ன சாப்பாடு?
சமையல்காரனா தாத்தா, சமையல்காரனை கண்டுபிடிக்க முடியாது போதும் போதும் ஆகி போச்சு. ஒவ்வொரு ஊரா தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டு ஒரு சமையல்காரனை கண்டுபிடிச்சிருக்கேன். முகூர்த்த நாள் வரையும் அந்த மாசம் ஒரே சமையல் ஆளு கிடைக்க மாட்டேங்குது. காய்கறி வேலை தாறுமாறா அப்படி இறக்கி கிடக்கு. என்ன செய்யன்னு தெரியல. கஷ்டப்பட்டு ஒரு சமையல்காரனை கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. அவனும் வாரன் இருக்கான், வாரானோ வரலையே, அந்த நாள்தான் என்னமோ உளத்த போறானோ தெரியல.
பேராண்டி நல்ல சமைக்கிற ஆளதால பாத்துருக்கா, ஊரே வரும், சொந்த பந்தம் நிறைய சாதித்தனம் அப்படி கூடி வந்து நிக்கும். அன்னைக்குன்னு பார்த்து சோறு குழம்பு நல்லா இல்லையா, சீ சோறு குழம்பு நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு அவமானப்படுத்தி போவா. நல்ல சமைக்கிற ஆளதால கூப்பிட்டுருக்கல, செலவு வேற நம்ம ஏக போக நிறைய பண்ண போறோம், அதனால நல்ல ஆளா கூப்பிட்டுவாங்க சமைக்கிறதுக்கு.
ஏ தாத்தா, அவர்லாம் நல்ல சமைப்பாராம். அவர் ஊடு சரியான ஊடு போயிட்டு இருக்காரு. எங்க கூப்பிட்டாலும் அவர் பாட்டு போயிருவாரா சமைக்கிறதுக்கு. நல்ல கைராசியான சமையல்காரர். அவர் சொன்னாரு, அவர் பொண்டாட்டின்னு சொன்னாரு, நான் வீட்டுக்காரர் நல்லா சமைப்பாரு, ஒரு நாள் கூட வீட்டுல தங்கினதே கிடையாது, ஏதாவது ஒரு ஆர்டர் வந்தாலும் சமைக்க போயிருவாரு அப்படின்னாரு. காய்கறி எல்லாம் விலைவாசி ரொம்ப கூடி வச்சு சொல்லிட்டு இப்ப சிக்கன் பிரியாணி சொல்லியிருக்கேன் தாத்தா.
ஏன் பேராண்டி என்ன சொல்றது, சிக்கன் பிரியாணியா? இந்த சோற கூட்டாஞ்சோறு மாதிரி பொங்கி கறியை கோழி உள்ள போட்டு வெந்து வேவாம மசாலா சேராம கறி முழிச்ச மணிக்கு இருக்குமா அந்த சோறா? அது ஒண்ணு எடுபடாத, வாய்க்கு ஒண்ணு நல்லா இருக்காது. சோறு சாம்பார் அப்பெல்லாம் ரசம் போனா நல்லா இருக்கும் பாத்தீங்க, சாப்பிடுறதுக்கு இந்த ஆளுகளுக்கு பரிமாறதுக்கும் நல்லா இருக்கும். இது ஒரே சோறை போட்டா தின்னு தூர ஒன்றுல போட்டுருவாவா? அதான் சொல்ல வரேன்.
தாத்தா முந்தைய மாதிரி இப்ப யாரு சோறு குழம்பு சாம்பார்னு போட்டுட்டு இருக்கா? இப்ப பூரா எப்படி சிக்கன் பிரியாணி தான் போடுறதா? அது சமைக்கிற வேலையை மிச்சம், காய்கறி ரொம்ப செலவாகாது, செலவு ரொம்ப கம்மி, சமைக்கிறாங்க சீக்கிரம் சமைச்சிடும். மாதிரி வார ஆள் பூரா கறிச்சோறு கறிச்சோறு அப்படிதான் நல்லா சாப்பிடுவாவா. ஏ சோறு சாம்பார் குழம்பு ரசம் போனா அது நிறைய ஆள் வேணும் பரிமாறதுக்கு, நிறைய பாத்திரம் வாடகைக்கு இருக்கணும். இதுனா அப்படி எடுக்காண்டா, ஒரு வாட்டா மட்டும் எடுத்தா போதும் சோறு கிண்டதுக்கு. அது வேலை லேசா இருக்கு, செலவு ரொம்ப குறையா இருக்குன்னு இந்த மாதிரி சாப்பாடு போடுறது இப்போ.
சோறு சாம்பார் சாம்பார் தண்ணியா இருந்தாலே குழம்பே விட மாட்டாங்க, வாரி வாரியா போயிட்டு போவாங்கள. நீ கறிச்சோறு போடுனீங்க, ஐயோ சும்மா வாசியில பின்னாயில கொடுத்தாலும் கொண்டாங்க வீட்டுக்கு கொண்டு போகணும் வாங்கிட்டு போற ஆளையில. கறிச்சோறு அப்ப கூட வரையும் பொங்கு பூ குறைச்சு பொங்கிறாத, அப்புறம் சண்டை ஆயிரும். ஆஹ் இதுக்குதான் உங்க வீட்டுக்கு வர காப்பு கட்டுக்கு எதுக்கு வரக்கூடாதுங்க. இப்படிதான் சோறு தண்ணி இல்லாம ஆக்கிறா தெரிஞ்சதுல அப்படின்னு சண்டை தானே சண்டை போட்டு போவா. அன்னைக்கு பொங்குதே பொங்குதே கூட குறைய பொங்கு பூ.
எங்க அப்பா சொல்லியிருக்காரு, ஏன்னா நம்ம சொந்த பந்தமே நிறைய இருக்குல்ல, அப்புறம் சின்னதா வீட்டுல சொந்த பந்தம் நிறைய இருக்கு, அதனால நிறைய நம்ம சொல்லணும் சோறு இருக்குன்னா அப்படின்னு எங்க அப்பா சொன்னாரு. நான் நிறைய தான் சொல்லியிருக்கேன் தாத்தா.
அரே நம்ம பேரனா நான் வீட்டுக்குள்ள இருக்க நம்ம பேரன் சத்த மாதிரி இருக்கு, யாரா இருக்கும்? சரி வெளியே வந்து ஒரு எட்டு பாத்துட்டானு பார்த்தா நம்ம பேரன் வந்திருக்கான். ஏங்க பேரனை வீட்டுக்குள்ள கூட்டம் தானே, வெளியே விட்டே பேசிட்டு இருக்கேல, எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்காரு, வீட்டுக்குள்ள கூட்டம் தானே. பேரண்டி வாயா வீட்டுக்குள்ள போவோம்.